Hello, I Muthuraman. இந்த வருஷத்துக்குள்ள தாங்க ஒரு சவரன் தங்க விலை வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ள எண்டுக்குள்ள வந்து என்ன ஆகுன்னா ஒரு லட்சத்துக்கு வந்து எட்டுமா எட்டாதுன்னு சொல்லிட்டுங்க நிறைய விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இதில் தான் 10 கேள்விகளும் சரி பதில் வந்து நிறைய வந்து உள்ளது. மறந்துடாமல் இந்த தங்க விலையை பற்றி உங்களுக்கு வந்து கமால பின் பண்ணிட்டு போங்க. ஏன்னா 2025 முடியறக்குள்ள ஒரு சவரனுங்க இப்போ வந்து 60,000 மேலே வந்து தாண்டி வந்து இருக்கும். ஆனால் எண்டுக்குள்ளே வந்து ஒரு சவரன் வந்து ஒரு லட்சத்துக்கு வந்து மேலே வந்து அதிகமாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான விஷயங்கள் எப்போ நடக்க போகுது, அதை வந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இதை பற்றி வந்துட்டு கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு பெல் பண்ண டிங்கி அமைக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் Gold வந்து ரொம்ப பிடிச்சிருந்தான்னு சொல்லிட்டு லைக் பண்ணிடுங்க. அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற முதல் அவர் மற்ற நாடுகள் மீது மேற்கொண்டு வரும் வரி விதிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் உலகளவில் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி வருகின்றது. அதன் எதிரொலியாக வழியாக இந்தியாவில் பங்கு சந்தை வந்து கடும் வந்து வீழ்ச்சியை வந்து சந்தித்து வருகிறது. தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏறுமுகம் வந்து உயர்ந்த வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்கிறது. பாதுகாப்பான முதலீடாக கருதப்படும் தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் மற்றும் முதலீட்டவர்கள், தொழில்துறை என பல்வேறு தரப்பினர்கள் வந்து மத்திய ஒரு கலக்கத்தை வந்து ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 5-6 நாட்களால் தங்கம் விலை வந்து தொடர்ச்சியாக உயர்ந்து எப்பவும் வருகிறது. இதுக்கு தாங்க செவ்வாய்க்கிழமை அன்று பிப்ரவரி 11, 2025 சென்னையில் 22 கேரட்டு ஒரு கிராம் வந்து தங்கத்தின் விலை வந்து எவ்வளோன்னா 8,060 ரூபாய் வந்து ஆகும். அதுதான் ஒரு சவரன் வந்து தங்கத்தின் விலை வந்து எவ்வளோன்னா 64,480 என்ற உச்சத்தை வந்து எட்டு உள்ளது. தங்கம் விலை வந்து உயர்வு தொடர்பாக பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ள சந்தேகங்களுக்கு விடை தரும் வகையிலான 10 கேள்வியும் சரி 10 வந்து பதில்கள் வந்து உள்ளது. அதில் தான் நம்பர் 1, தங்க விலையை வந்து தீர்மானிப்பது வந்து எது? உலகளவில் வந்து முதன்மையாக சந்தையை வந்து வர்த்தக தளமாக அறியப்படும் லண்டன் புல்லியன் சந்தை தான் தங்கத்தின் விலையை வந்து தீர்மானிக்க வந்து படுகிறது. பெரும் வந்து சுரங்க ஒரு அதிபர்கள், பெரும் வந்து தொழில் அதிபர்கள் அந்த அமைப்பில் உள்ளனர். இப்போது இந்த சர்வதேச சந்தையில தான் தங்கத்தின் விலையை வந்து உயர்ந்து வந்து எப்படின்னா கொண்டு உள்ளது. நம்பர் 2, தங்கத்தின் விலை வந்து தொடர்ந்து வந்து உயர வந்து காரணம் வந்து என்ன? மெட்ராஸ் தங்க அபகரண மற்றும் வைர வணிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளரான சாந்தகுமார் இது தொடர்பாக எப்படின்னா பல விஷயம் எப்படின்னா சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்குங்க தங்கம் விலை வந்து இந்த அளவுக்கு உயர்ந்தது எதிர்பார்த்தாத ஒரு விஷயம்தான். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் வந்து பதவியேற்ற பின்னு தான் அவருடைய அரசின் கொள்கைகள், குறிப்பாக மற்ற நாடுகள் மீதான வரி விதிப்பு நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி எப்படின்னா வருகிறது. அதை தவிர தான் சர்வதேச சந்தையின் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து எப்படின்னா வருகிறது. டாலர் மதிப்பு வந்து வலுவாக வந்து இருக்கிறது. அதோ சயம்தான் இந்தியா ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. திங்கட்கிழமை என் நிலவரம் வந்து படி ஒரு டாலர் மதிப்பு வந்து எவ்வளோன்னா 87.17 ஆக வந்து உள்ளது. உள்ளூர் சந்தையில் தங்கத்தின் தேவை வந்து அதிகமாக வந்து இருக்கிறது. அனைத்து தரப்பு முதலீட்டுகளுக்கு தங்கத்தின் முதலீடு வந்து செய்கின்றார்கள். எனவே தங்கத்தின் தேவை வந்து அதிகரித்து உள்ளது. இவையெல்லாம் தங்கம் விலையை வந்து உயர்வதற்கான காரணங்களாக வந்து உள்ளது என்று தெரிவித்து வந்து உள்ளனர். நம்பர் 3 தாங்க, பங்கு சந்தை வந்து வீழ்ச்சி வந்து காரணமா. பங்கு சந்தை வீழ்ச்சி அடைந்திருப்பதால் பலரும் வந்து தங்கத்தில் முதலீடு செய்வதில் ஆர்வமாக வந்து உள்ளனர். தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடாக வந்து உள்ளது. எனவே தான் சர்வதேச அளவில் வந்து ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள் பங்கு சந்தை வந்து வீழ்ச்சிக்கு மத்தியில் பலரும் வந்து தங்கத்தில் வந்து முதலீடு வந்து செய்கிறார்கள் என்று முதலீட்டு ஆலோசகர் சதீஷ் என்பவர் வந்து கூறியுள்ளனர். ட்ரம்ப் பல்வேறு நாடுகள் மீது வரி வந்து விதித்திருப்பதால் சர்வதேச அளவில் ஏற்பட்டு உள்ள நிச்சயமற்ற சூழலுக்கு நடுவே தங்கத்தின் மீதான முதலீடு ஒரு மாற்றாக வந்து கருதப்படுவதாக அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். ட்ரம்ப்பும் சரி கனடா, மெக்சிகோ இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வந்து வரி வந்து விதித்துள்ளனர். எனினும் 30 நாட்களுக்கு அதை வந்து நிறுத்தி வைப்பதாக கடந்த வாரத்தின் தொடக்கத்தில் ட்ரம்ப் வந்து அறிவித்து வந்து உள்ளனர். ஆனாலும் சீனாவிலும் சரி இறக்குமதி வந்து செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வந்து வரியை தொடர்ந்து நடைமுறையில் வந்து உள்ளது. நம்பர் 4 தாங்க, அமெரிக்காஞ்சேரி சீனாஞ்சேரி இடையிலான வர்த்தக போர் வந்து இதனால் வந்து காரணமா. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்து பதவியேற்றவுடன் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரியை வந்து அமெரிக்க அரசு வந்து உயர்த்தி வந்து உள்ளது. இதையடுத்து தான் சீனா வந்து பதிலுக்கு அமெரிக்கா சரக்குகளுக்கு வந்து வரி வந்து விதித்து உள்ளது. எனவே இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக போருக்கான சாத்தியங்கள் வந்து அதிகரித்திருப்பதாக நிபுணர்கள் வந்து எச்சரித்து உள்ளனர். இதுவும் வந்து தங்க விலை வந்து உயர்வுக்கு முக்கிய பங்கேற்பதாக முதலீட்டு ஆலோசகர் சதீஷ் வந்து எப்படின்னு தெரிவித்து வந்து உள்ளனர். சீனாஞ்சேரி அமெரிக்கா இடையிலான ஒரு வர்த்தக வந்து போறதுதான் முக்கிய வந்து காரணம் என்று, இதனால தான் அனைத்து மூலப்பொருட்களின் விலையை வந்து உயர்கிறது. இப்படி குழப்பான சூழலில் தங்கம் வந்து தான் பாதுகாப்பான முதலீடு என்பதால் அதன் விலையை வந்து உயர்கிறது என்று சொல்லியிருக்காரு. நம்பர் 5, தங்கம் விலை வந்து உயரும் போக்கு வந்து தொடருமா? தற்போதைய நிலை வந்து அப்படிதான் எப்படின்னா தொடரும். 2026ஆம் ஆண்டில் தான் இந்த நிலை வந்து சரி வந்து வரும். அப்போது கூட வந்து விலை வந்து குறையாது. ஏற்றம் மற்றும் இறக்கம் வந்து இருக்குதான் செய்யும். ஆனால் அதில் ஒரு சீரான நிலை வந்து ஏற்படலாம் என்கிறாப்புல சாந்தகுமார் வந்து என்பவர். நம்பர் 6, ஒரு சவரன் தங்க விலை வந்து 1 லட்சத்துக்கு வந்து எட்டுமா எட்டாது இந்த வருஷக்குள்ள? இந்த கேள்விக்கு வந்து பதிலளித்துள்ள சாந்தகுமார், இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு சவரன் வந்து தங்கம் 1 லட்சம் வந்து என்ன நிலையை வந்து அடையலாம் என்று சொல்லியிருக்காரு. இந்த ஆண்டு மார்ச் மாதம் தான் 1 கிராம் தங்கத்தின் விலை 8000 ரூபாய் வந்து வரும் என்று எதிர்பார்த்துள்ளோம். ஒரு மாதத்துக்கு வந்து முன்பே அந்த விலை எப்படின்னா வந்து விட்டுள்ளது. இந்த ஆண்டு டிசம்பரில் 1 கிராம் தங்கத்தின் விலை 10,000 ரூபாய் வந்து வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் 3 மாத 3 மாதங்களுக்கு முன்பு தான் செப்டம்பரில் வாக்கில் அந்த விலை வந்து வரும் என்று அந்த சூழல் வந்து உள்ளது. எனவே இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள தான் ஒரு சவரன் வந்து தங்கம் விலை 1 லட்சத்துக்கு என்ன நிலை வந்து வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று சாந்தகுமார் வந்து கூறி வந்து உள்ளனர். நம்பர் 7 தான் விலை தொடர்ந்து உயரும் நிலையில் தங்க நகைகளை வந்து வாங்கலாமா வேண்டாம்பா? ஏன்னாங்க இந்த சவரனும் சரி எல்லாத்தையும் கோல்டில் ஃபுல்லாக விலை ஃபுல்லாக டாப்பில் போயிட்டு இருக்குது. நம்பர் 7ல் வந்து விலையை வந்து தொடரும் அந்த தங்கம் வந்து வாங்கலாமா வேண்டாம்பா? தங்க நகையை வந்து தாராளமாக வந்து வாங்கலாம் என்கிறாப்ப சாந்தகுமார். ஏனென்றால் விலை இன்னும் வந்து உயர்ந்ததாக எப்படின்னு போய் உள்ளது. இப்போ நீங்கள் வந்து ஒரு சவரன் வந்து 60,000க்கு வாங்கினா இன்னுங்க அடுத்த வருஷம் சென்று நீங்கள் வந்து விற்கிற மாதிரி இருந்தால் அந்த 60,000 ரூபாங்க உங்களுக்கு வந்து மேற்கொண்டு எப்படின்னா லாபம் தான் வரும். அதை எப்படின்னா சொல்கிறாரு சிம்பிளாக. இந்த சமயத்தை தான் நகைகளாக வந்து வாங்குவது தான் நல்லது என்பது அவருடைய கருத்தாக வந்து உள்ளது. இதோ கருத்தை தான் பிரதிபலித்து உள்ளனர் முதலீட்டு ஆலோசகர் சதீஷ் என்பவர். தங்க நகையை வந்து வாங்குவதற்கு வந்து இப்போ நல்லமான விஷயம்தான். விலை வந்து அதிகமாக இருக்கிறது என்பதற்காக வாங்காமல் வந்து இருப்பது நல்லது வந்து கிடையாது. ஏனென்றால் விலை வந்து இன்னும் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம் என்று சதீஷ் வந்து கூறியுள்ளனர். நம்பர் 8, தங்க நகைகளை வந்து இப்போது விற்கலாமா வேண்டாமா? நகையை வந்து விற்க வேண்டும் என நினைப்பவர்கள் அதுவும் செய்யலாம். ஏனென்றால் நிச்சயமாக நாம் வாங்கிய விலையை விட விற்கும் போது அதனுடைய லாபம் வந்து அதிகமாக இருக்கும் என்று சதீஷ் வந்து கூறியுள்ளனர். நம்பர் 9, நகைகளால் அல்லாமல் வேறு எந்த விதங்களில் இப்போது வந்து முதலீடு செய்யலாமா வேண்டாமா? சில முதலீட்டு ஆலோசகரை வந்து வழங்கினார் சதீஷ் என்பவர். அதன்படி தான் டிஜிட்டல் தங்கம், தங்க பத்திரம் ஆகியவை நல்ல ஒரு முதலீடாக வந்து இருக்கும் என்று அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். டிஜிட்டல் தங்கம் என்பது தங்கத்தை வந்து நேரடியாக கடைகளுக்கு வந்து சென்று வாங்காமல் அதை வந்து டிஜிட்டல், அதாவது மெய்நிகர், அது இங்கிலீஷில் வந்து விருட்டல் வழியாக வாங்குவதற்கு முதலீடு செய்வதற்கான ஒரு முறையாகும். இதுதான் வந்து ஆன்லைனில் வந்து வாங்கலாம். தங்கத்தில் வந்து முதலீடு வந்து செய்வதற்கான ஒரு சிறந்த வழி தங்க ஒரு பத்திரங்களை வந்து வாங்குவது தான். இதன் மூலம் தான் நீங்கள் வந்து வட்டியை வந்து பெறலாம் என்று சொல்லியிருக்காரு. நம்பர் 10ங்க, இதுதாங்க அப்புறம் லாஸ்ட் பாயிண்ட். வங்கிகள் தங்கம் வந்து வாங்குவது வந்து ஏன்? உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில் மத்திய வங்கிகள் அப்படின்னா இந்தியாவின் ரிசர்வ் வங்கி போலவே தங்கத்தை வைப்பினா வாங்கி என்று வருகின்றார்கள். அமெரிக்கா டாலரின் மதிப்பு வந்து வலுவாக வந்து உள்ளது. டாலரும் சரி தங்கமும் சரி வீழ்த்தடையாது என நம்பப்படுகிறது. ரூபாய் மதிப்பு வீழ்த்தடையும் வந்து போது டாலர் மற்றும் தங்கம் பக்கம்தான் மக்கள் வந்து திரும்புவார்கள் என பொருளாதார பேராசிரியர் அருண்குமாரும் தெரிவித்து வந்து உள்ளனர். இந்தியா ரிசர்வ் வங்கியும் தங்கத்தை வந்து அதிகமாக வந்து வாங்கிறது. ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியடைந்துவதால் டாலர் மதிப்பு பொதுவாக இந்த டாலர் சரிந்த ரூபாய் மதிப்பை வந்து சமன் செய்ய தங்க இருப்பை வந்து ரிசர்வ் வங்கி வந்து சார்ந்துள்ளது என்று கூறி வந்து உள்ளனர் முதலீட்டு ஆலோசகர் சதீஷ் வந்து என்பவர். மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பண்ணி டிங்கி அனுப்பிக்கிறங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.